கண்ணியம் தவறவில்லை, வீரம் குறையவில்லை, சொல் தவறா சூதாக்ஷோரம் இல்லை, வீரமும் திறமும் வாய்ந்த மரக்குடி மங்கையொருத்தி சீறி வந்த புலியானதனை சிங்கார மரத்தை அடித்து துரத்தினாளே, அந்த வாரிசில் வந்த வம்சாவளிகளுக்கு இன்று நிகழும் மங்களகரமான 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி, தமிழ் குரோதி வருடம் ஆவணி மாதம் 31ஆம் தேதி ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு மேல மாகாணம் கோவிலாங்குளம் கிராமத்தை சேர்ந்த விவசாயி மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தெய்வ திரு சுந்தராஜ் தேவர், திருமதி பஞ்சவர்ணம்மாள் இவர்களுடைய மகன் வழி பேத்தியும் கமுதி யூனியனுடைய முன்னாள் சேர்மன் கோவிலாங்குளம் கிராமத்தைச் சேர்ந்த தெய்வ திரு திரு பூமிநாத தேவர், திருமதி மாரியம்மாள் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் இவர்களுடைய மகள் வழி பேத்தியும் மேப்படி கோவிலாங்குளம் கிராமத்தைச் சேர்ந்தவரும் தற்சமயம் கமுதி கோட்டை மேட்டில் வசித்து வருகின்ற ஊரக வளர்ச்சித்துறையில் ஏடியாக பணிபுரிந்து ஓய்வு பெற்ற மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திரு செல்வராஜ், திருமதி காளியம்மாள் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் இவர்களுடைய மகன் முக்கனியின் சர்க்கரையாம், முத்தமிழ் முதல் செல்வியாம், அகிலாண்ட கோடியாம், பிரம்மாண்ட நாயகியாம், அங்கையர் கன்னியாம், அருள்புகாசுடர் வடிவாம், மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் என்று சொல்லப்பட்ட 12 ராசிகளும், குரு, புதன், சுக்கிரன், சந்திரன், சூரியன், அர்க்யாதிபதி ராகு, கேது, குஜன் என்று சொல்லப்பட்ட ஒன்பது நவநாயகர்களும், வீரலட்சுமி, தைரியலட்சுமி, அன்னலட்சுமி, மகாலட்சுமி, பாக்கியலட்சுமி, சொர்ணலட்சுமி, தானியலட்சுமி, அஷ்டலட்சுமி என்று சொல்லப்பட்ட எட்டு அஷ்டலட்சுமிகளும், 63 நாயன்மார்களும், 30 முக்கோடி தேவர்களும், 48,000 ரிஷிமார்களும், உலகம் போற்றும் உத்தம தலைவர் வித்தகர் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் இத்தாதி இவர்களும் ஒருங்கே அமைந்து ஓர் ரூபாய் பிறந்து வளர்ந்திட்ட உத்தமபுத்திரி சிரேஷ்ட புதல்வி நிறைநாட்செல்வி சேனா நிவேதா MSc BEd என்ற மணமகளுக்கு இங்கே கூடியிருக்கின்ற ஆன்றோர்கள், சான்றோர்கள், பெரியோர்கள், தாய்மார்கள் அனைவரும் அறிய விவாகம் செய்ய மேப்படி ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு கீழ மாகாணம் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திரு கடலாடி வட்டம் ஆப்பனூர் தெய்வ திருவாளர்கள் முத்துராமலிங்க தேவர், லட்சுமி அம்மாள் இவர்களின் மகன் வழி பேரனும் ஆப்பனூர் தேவர்புரம் தெய்வ திருவாளர்கள் வேல்சாமி வேலுச்சாமி வில்லம்மாள் ஆகியோரின் மகன் மகள் வழி பேரனும் மேபடி ஆப்பனூர் கிராமத்தைச் சேர்ந்தவரும் தற்சமயம் ராமேஸ்வரத்தில் குடியிருந்து வருகின்ற மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தொழிலதிபர் திரு மூனா நாகராஜ் தேவர், திருமதி நாவண்ணா அரியநாச்சி இவர்கள் இருவர்களும் கங்கை, யமுனை, கிருஷ்ணா, பிரம்மபுத்திரா, அமராவதி போன்ற புண்ணிய நதிகளில் நீராடி சுவாமிமலை படியேறி பாண்டிய ஸ்தலங்கள் 14இல் மாதவம் இருந்து பெற்றெடுத்த புத்திர சிகாமணியாம், பாரளந்த மாயவனாம், நீலமேகவண்ணன், சாமல ரூப வச்சமால அச்சுதனாம், வில்லுக்கு விஜயனாகவும் மல்லுக்கு பீமனாகவும் முல்லைக்கு தேர் கொடுத்த பாரிவள்ளலாகவும் தஞ்சமென்று வந்துட்டு புறாவுக்கு தன் தேகத்தை இந்த ஸ்ரீ சக்கரவர்த்தியாகவும் எக்குலம் போற்றுகின்ற முக்குல மாமணியாம், முடிசூடா மன்னர், பாரளந்த சோதியாம், பாரமும் தியாகவந்தராம் உமது ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் இத்தாதி பேர்களும் ஒருங்கே அமைந்து ஒரு ரூபாய் பிறந்து வளர்ந்திட்ட உத்தமபுத்திரன், சிறைத்த உளன், நிகராட் செல்வன், பரணிதரன் பிஇ, கிளை மேலாளர், யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா, கேரளாவில் பணிபுரிகின்ற மணமகளுக்கும் இங்கே கூடியிருக்கின்ற ஆன்றோர்கள், சான்றோர்கள், தாய்மார்கள், உற்றார் உறவினர்கள் அனைவரும் அறிய விவாகம் செய்ய முருகவேல் தோரன் முத்தை தர் வத்து திருநகை அத்திக்கரை சத்திச்சரவண முத்துக்கொரு வித்துக்குரு என முருகக்கோடர்கள் அருளை பெற்று இவர்கள் இருவரும் புகழ், ஆற்றல், வெற்றி, நன்மக்கள், பொன், நெல், அது பெருமை, நன்னூல், இளமை, துணிவு, நோயின்மை, நுகர்ச்சி, பொருள் என்னும் 16 செல்வங்களையும் பெற்று வாழ வாழ்த்தி, இம்மணமக்கள் நகமும் சதையும் போலும் இமையும் ஈழையும் போலும் ஒன்றோடொன்று பின்னி பிணைந்து வாழ வாழ்த்தி, இவர்களது குடும்பம் ஆள்போல் தளிர்த்து அருள்போல் வேரூன்றி மூங்கில் போல் வளர வாழ்த்தி, மணமகள் மணத்தக்க மாண்புடையாளாகி தற்கொண்டான் வளத்தக்கால் வாழ்க்கை துணை என்னும் வள்ளுவ பெருந்தகுறளுக்கு மணமகளும் இல்வான் என்பான் இயல்புடைய மூவருக்கும் நல்லாட்சி நின்ற துணை என்னும் வள்ளுவ பெருந்தகுறளுக்கு குறளுக்கு இணங்க மணமகனும் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று வாழ்த்தி, இவர்கள் பெறக்கூடிய குழந்தைகள் வீரமும் வேகமும் நிறைந்த நமது ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரைப் போலவும் தனது 16 வயதினிலே ஆயகலையர் 64ஐயும் கற்றுத் தேர்ந்து வெள்ளை ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து போரிட்டு வெற்றி வாகை சூடிய சிவகங்கை சீமை ஆண்ட வீரமரத்தி வேலு நாச்சியாரைப் போலவும் நமது வல்லநாட்டைச் சேர்ந்த வீரமறவன் வெள்ளையத்தேவனைப் போலவும் அவனை கரம் பிடித்த நமது சாயல்குடி ஜமீனைச் சேர்ந்த வீரமங்கை வெள்ளையம்மாளைப் போலவும் நமது கடலாடி பகுதியை பூர்வீகமாக கொண்டவர்களும் பிற்காலத்தில் நெற்கட்டும் செவலை ஆண்ட மாமன்னர் பூலித்தேவரைப் போலவும் பல நல்ல ஆண் மக்களையும் பெண் மக்களையும் பெற்று பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி, நமது ஆப்பநாடு ரவிகுல கொண்டையங்கோட்டை மறவர் சங்ககால சட்டத்திட்ட ரூலின் பிரகாரம் நமது ஆப்பநாடு ரவிகுல கொண்டையங்கோட்டை மறவர் சாதி ஆசாரப்படி மாப்பிள்ளை பெண்ணுக்கு போடுகின்ற இரட்டை பரிசம் 1, 10, 100,000 பொன்.